சாமி பாட்டு பாட போறேன்.
சரி.
இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மீது தத்ரூபமாக சாமி வந்து ஆட போறீங்க. சாமி வரும் நினைச்சவங்க செல்போனு, பீரல் சாவி, வீட்டு சாவி இதெல்லாம் பக்கத்தில் இருக்காள்கிட்ட எடுத்து கொடுத்து.
நகையெல்லாம்
அதெல்லாம் சேஃப்டியாக இருக்கும்.
சரி. ஏய், என்ன?
சாமி அழைக்க போறேன்.
சாமி அழைக்க போறியா? சரி. நல்ல மைக்கா இருக்கே. என்னது?
தாலாட்டு.
தாலாட்டா? இது எனக்கு பிடிக்கல. எனக்கு
எனக்கு இப்படித்தான் தெரியும். புடிச்சா கேளு.
சரி.
இல்லைன்னா நீ புடிச்சு பாடு.
எதை கொண்டா, நல்லா தான் இருக்கு. Hello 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 hello. ஏய், எதை பிடிக்கிற போய்?
Hello hello hello.
அது ஒயர் ஜாயிண்டா இருக்குது ப்ரோ.
இந்த பாட்டு வேணாமா?
ஆஹா, எனக்கு பிடிக்கல. எனக்கு சினிமா பாட்டு அப்படியா?
சினிமா பாட்டு பாடுறேன். எல்லா பாட்டும் தெரியும். வாழை மரம் புடுங்குதோ அதுக்காக பாடுற சினிமா பாட்டு.
சரி.
ஏன் ஜாமாங்காலடி மண்ணு.
ஏய், போடு, போடு அடி.
அவங்க வராங்க. சரி.
இது என்னடி இது பாட்டு? அருமையான பாட்டை அப்படி கெடுக்கிறீங்க. மறுபடியும் பாடு பார்ப்போம்.